டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க அடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான ப்ராசஸ் அண்ட் ஃபர்தர் அப்டேட் எல்லாமே அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே சார், ப்ரீவியஸ் இயரில் டிஆர்பி போர்டு வந்து ஒரு சில எக்ஸாமுக்கு இன்னும் ஆன்சர் கீயே பப்ளிஷ் பண்ணலை, இன்னும் அப்பாயின்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இங்கே ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணுறது, அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறது எல்லாமே வந்து கவர்மெண்டோட ப்ராசஸ் தான். ஓகே, சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ கரண்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து படிங்க. மேபி சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்போ நமக்கு தெரியும், அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஐநூற்றி எழுபத்தி ஐந்து தான் இருக்கா ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஐநூற்றி எழுபத்தைந்து இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு வேகன்சி தான் தேவை. பத்து வேகன்சி இருந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான் தேவை. அப்படி இருக்கும்போது டிஆர்பி நடத்தக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, வேக்கன்சி என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. சேம் டைம் டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க அடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான ப்ராசஸ் அண்ட் ஃபர்தர் அப்டேட் எல்லாமே அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அது ஒரு போட்டியாளராக ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம், ஒரு காலேஜில் லெக்சர் ஆகணும், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னா டிஆர்பி நட நடத்தக்கூடிய பல்வேறு தேர்வுக்கு நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் நம்ம பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு எனக்கு அக்யூரேட்டாக நோட்டிஃபிகேஷன் டேட் தெரியணும், வேக்கன்சி தெரியணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி T R B polytechnic college lecture exam, அதே மாதிரி engineering college lecture exam, then arts and science, இது போக P G T R B, U G T R B, TET exam, P O exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகளை நடத்தக்கூடிய ஒரு போர்டாக வந்து டிஆர்பி போர்டு வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, அதே மாதிரி சார் ப்ரீவியஸ் இயரில் டிஆர்பி போர்டு வந்து ஒரு சில எக்ஸாமுக்கு இன்னும் ஆன்சர் கீயே பப்ளிஷ் பண்ணலை, இன்னும் அப்பாயின்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இங்கே ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணுறது, அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறது எல்லாமே வந்து கவர்மெண்டோட ப்ராசஸ் தான். ஓகே, அப்பாயின்மெண்ட் வந்து ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்க ஃபீல் பண்ணுவாங்க, நமக்கு இன்னும் வரல, நம்ம எப்போ ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் நம்ம இப்போ எதுவுமே வந்து ஸ்டடி பண்ணலை, ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பாக வந்து இந்த வாய்ப்பு வரக்கூடிய பிளான் வந்து இருக்கும். ஓகே, அப்போ டிஆர்பி நடத்தக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் technical and non technical. So டெக்னிக்கலில் வந்து ஒரு சில சப்ஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் டெக்னிக்கலை பொறுத்த மட்டும் நிறைய சப்ஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இன்ஜினியரிங் வந்து படித்தேன், ஆனால் எனக்கு வந்து வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக ஒரு பதிலை வந்து சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் ஃபேக்ட் என்ன அப்படின்னா அது வந்து உண்மை கிடையாது.
இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, இது போக டிஆர்பி இன்னும் பல போர்டு வந்து வேலை வாய்ப்பை வழங்கிக்கிட்டு தான் இருக்குது. பட் அதை நம்ம ப்ராப்பராக வந்து பயன்படுத்துறது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் செக்டார்லேயுமே வந்து நிறைய ஆப்ஷன் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. பட் நம்ம என்ன திங்க் பண்ணுறோம் அப்படின்னா, எடுத்த உடனே வந்து ஒரு forty five K thousand salary வேணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட்டில் மட்டும்தான் இருக்கும். கவர்மெண்ட்லேயுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ ப்ரைவேட் கம்பெனியை பொறுத்த மட்டும் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து மட்டும்தான் நமக்கு சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. நம்ம முயற்சி பண்ணினா தான் நமக்கு வந்து அது possible. Okay, so polytechnic college lecture எக்ஸாமை பொறுத்த மட்டும் Technical, Non Technical. ஸோ இப்போ Technical அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் Civil இன்ஜினியர், அதே மாதிரி மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, ECE, அதே மாதிரி computer engineering, production engineering, then textile, next production, next modern office practice, இந்த மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க, பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகே, அதே மாதிரி வயது வரம்பை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு வயசு வரைக்குமே, ஐம்பத்தேழு வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், சார் இதுக்கு வந்து என்ன சிலபஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ கரண்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து படிங்க. மேபி சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்போ நமக்கு தெரியும், அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நமக்கான அப்டேட்டை வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா non technical. So non technical அப்படின்னு பார்க்கும்போது M A English, M S C mathematics, M S C physics, M S C chemistry, இது நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நான் டெக்னிக்கல் ஃபீல்டுக்கு வந்து எலிஜிபிள். ஓகே, அப்போ ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது அப்படின்னா, கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த காலேஜில் ஒர்க்கு ப்ராசஸ் என்ன, ஒர்க் ரோல் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Okay, morning ten o'clock போக போகிறோம், நமக்கு கிளாஸ் இருந்துச்சு அப்படின்னா கிளாஸ் போக போகிறோம், அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டாப் ரூமில் வந்து நம்ம வேறு ஏதாவது ரீட் பண்ண போகிறோம். ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுனீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் காலேஜில் ஈஸியாக வந்து லெக்சராக பணியில் அமரலாம். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் போட்டியாளர்கள் அதிகமாகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வரக்கூடிய போட்டித் தேர்வு எல்லாமே கொஸ்டின் வந்து அவ்வளோ டஃப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எக்ஸாம் வரப்போகுதுன்னு தெரியுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்வான்ஸாக ஒரு ஒன் இயரோ ஒரு சிக்ஸ் மந்தோ நம்ம கடின உழைப்பை போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு அடுத்த மாதம் எக்ஸாம் வச்சுட்டு இந்த மாதம் ஃபுல்லாக நான் நைட்டும் பகலும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா நம்ம நைட்டும் பகலும் படித்தோம் அப்படின்னா எக்ஸாம் நாளைக்கே அப்படின்னா நம்ம பாடி வந்து அப்செட் பண்ணாது, ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும். அப்படி இருக்கும்போது நம்ம அட்வான்ஸாக ஒரு எக்ஸாம் வரதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம பிளான் போட்டு படிக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ரிப்பீட்டடாக பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக அந்த எக்ஸாமுக்கான சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் சிலபஸை நல்லா ரீட் பண்ணிவிட்டு அந்த நம்ம படிச்சது எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த மட்டும் பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் நியூஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புமே வந்து இருக்குது. ஓகே, அப்போது ஐநூற்றி எழுபத்தி ஐந்து தான் இருக்கா ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஐநூற்றி எழுபத்தைந்து இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு வேக்கன்சி தான் தேவை. பத்து வேக்கன்சி இருந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான் தேவை. அப்படி இருக்கும்போது இங்கே வேக்கன்சி வந்து மேட்ரு கிடையாது, உங்களோட smart work and hard work and effort மட்டும்தான் வந்து மேட்ரு. ஓகே, நீங்கள் நைட்டும் பகலும் படித்து இங்கே பாஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அதே மாதிரி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணி வேலைக்கு போன கேண்டிடேட்டுமே வந்து அவைலபிளாக இருக்காங்க. அப்போது இங்கே யார் தன்னுடைய கனவுக்காக ரொட்டீனாக அந்த ஒர்க்கை ப்ராசஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. ஓகே, சேம் டைம் உங்களுக்கு Technical Non Technical அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸில் என்ன இருக்கோ அந்த சிலபஸ் வைஸ் நீங்கள் நல்லா கவர் பண்ணி படித்தா போதும். அதே மாதிரி பிஇ, எம்இ, எம்டெக், பிடெக் இந்த மாதிரி கேண்டிடேட் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ரோச் பண்ணுங்கள். அதே மாதிரி காம்படிஷனை பொறுத்த மட்டும் அவ்வளோ டஃப்பாக இருக்குமா அப்படின்னா அவ்வளோலாம் டஃப்பாக இருக்காது. நீங்கள் நல்லா படிக்கிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் கிளியர் பண்ணி ஒரு காலேஜில் லெக்சராக பணியில் அமரலாம். ஓகே, அதே மாதிரி இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நீங்களுமே நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் காலேஜில் லெக்சராக வந்து பணியில் அமரலாம். ஓகே, ஸோ இதுக்கான syllabus and study material test batch நம்ம எப்படி காண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட்டில் இருக்கக்கூடிய Technical சிலபஸ், அதே மாதிரி நான் Technical சிலபஸ் இதை நம்ம கம்பேர் பண்ணி syllabus wise and unit wise material வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேஜுமே காண்டக்ட் பண்ணுவோம். இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சார் கிளாஸஸ் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இப்போதைக்கு கிளாஸஸ் எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும் இருக்கும். நீங்கள் படிக்க போகிறீங்க, படிச்சதே டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறீங்க. மேபி ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா வேணால் நம்ம கிளாஸஸ் ரெடி பண்ணுவோம். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கால்புறம் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறைய பேர் வந்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிங்க.
ஒரு கவர்மெண்ட் காலேஜில், அதுவும் பாலிடெக்னிக் காலேஜில் வந்து நீங்கள் லெக்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பணியில் அமரலாம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னு சொல்லாமல், இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை வந்து அவைலபிளாக தான் இருக்குது, நான் தான் ப்ராப்பராக யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை வந்து மாற்றுங்க. ஏன்னா இன்ஜினியரிங் படித்த எல்லாத்துக்குமே வந்து U P S C, T N P S C, T R B, S S C, R R B இந்த மாதிரி பல கவர்மெண்ட் செக்டார் வந்து ஒரு எக்ஸாமை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுவும் உங்கள் டிபார்ட்மெண்ட் சார்ந்தே கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகலாம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை ஒரு கவர்மெண்ட் காலேஜில் அதுவும் லெக்சராக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கனவோடு இருக்கக்கூடிய லெக்சர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.